இந்த வீடியோவில் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது tenth twelfth to any degree படி தான் உங்களுக்கு இதை Apply பண்ணிக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா ஃபீஸ் எதுவும் கிடையாது. இந்த லாஸ்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு December twelve two thousand twenty ஃபோரில் வந்து Apply பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தேர்வு கிடையாது. ஸோ இந்த வேலையை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வேலைக்கு நம்ம எப்படி Apply பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் கூட அட்டாச் பண்ணணும், ஸோ எவ்வளோ சேலரி, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அரசு வெளியிட்ட புதிய புதிய வேலைவாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சதுக்கு உங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் செஞ்சு ஜாப்ஸ் டிஎன் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அவருடைய ஃபர்ஸ்ட் அஃபிஷியல் சைட்டுக்கு உள்ளால போயிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்கவுங்க கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியான வேலைவாய்ப்புகள் பிரித்து நம்ம கொடுத்துருப்போம். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலைவாய்ப்பை நீங்கள் வந்து ஃபைன் செஞ்சு நீங்கள் வந்து Apply பண்ணிக்கலாம். இன்னும் இந்த வீடியோக்கு கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இந்த வேலைக்கு Apply பண்ணுற லிங்க் டைரெக்டாக நம்ம கொடுத்துருப்போம். மேலும் நம்முடைய வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. நம்முடைய அப்டேட்ஸ் எதுவுமே நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ அதோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் விண்ணப்பதாரர் பேரில் நீங்கள் யாருக்கு Apply பண்ணீங்களா இல்லை நீங்கள் Apply பண்ணுறீங்கன்னா உங்களோட நேம் இதில் எழுதிக்கணும். உங்களோட தந்தை நேம் செகண்ட் காலத்தில் எழுதிக்கணும். அடுத்து உங்களுடைய பிறந்த தேதி மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய ஏஜ் மென்ஷன் பண்ணணும். அடுத்து உங்களுடைய கல்வி தகுதி என்ன அதிகமாக படிச்சிருக்கீங்களோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். உங்களுடைய தற்போதைய வீட்டு முகவரி இதில் கரெக்டாக எழுதிக்கணும். அதே மாதிரி நிரந்தர முகவரி இதில் வந்து சரியாக மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய ஆதார் கார்டு இதில் மென்ஷன் பண்ணணும். கைபேசி எண் இதில் கரெக்டாக கொடுக்கணும். ப்ளஸ் நைன் ஒன் கொடுத்து, ஏன்னா ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணாங்கன்னா நீங்கள் கரெக்டாக எடுக்கிற மாதிரி ஒரு நம்பர் இதில் மென்ஷன் பண்ணணும். இமெயில் ஐடி இப்போ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும், இல்லைன்னா வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் Apply பண்ணும்போது உங்களோட சிக்னேச்சரை நமக்கு மறக்காம போடணும். கீழே பிளேஸ் அண்ட் இடத்துல நீங்கள் எந்த இடத்துல இருந்து Apply பண்ணீங்களோ அந்த இடமும், இன்னும் அதோட டேட் நீங்கள் எப்போ Apply பண்ணீங்களோ அந்த டேட் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். நண்பர்களே, இதான் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட ஜாப்ஸுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேட்டகரிஸ், எந்தெந்த சேலரி அப்படின்னு எல்லாமே விவரமாக கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சித்தா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து மினிமம் பேச்சுலர் டிகிரி பார்த்தீங்கன்னா பிஎஸ்எம்எஸ் படிச்சிருக்கணும். ஸோ இந்த வேலைக்கு ஏஜ் அண்டர் ஐம்பத்தொம்பது ஏஜுக்கு உள்ளால் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் வந்து கொடுக்காங்க. ஸோ அதே மாதிரி மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இதுவும் சித்தா தான். இதுவும் எட்டாவது வகுப்பு எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளால் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா டெய்லி முந்நூறு ரூபாய். அதே மாதிரி ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கக்னைஸ்டு கிராஜுவேட் டிகிரி வந்து படிச்சிருக்கணும். Fluency in M S package office M S office package கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் அதில் இருக்கணும். இந்த வேலைக்கு நாலேஜ் ஆஃப் அக்கௌண்டிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். டிராஃப்டிங் ஸ்கில்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ரிக்யூர்டுன்னு கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம். மிட் லெவல் ஹெல்த் கேர் ப்ரொவைடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா diploma in G N M B S nursing from government government approve பண்ண காலேஜ் நர்சிங் காலேஜில் வந்து ஜிஎன்எம் பிஎஸ்சி நர்சிங் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ஏஜ் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளாக இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் biology and botany zoology group கண்டிப்பாக must have pass in Tamil லாங்குவேஜில் வந்து எஸ்எஸ்எல்சியில் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆயிருக்கணும். Must have two years multipurpose experience in health work மேலுக்கு. அதுக்கப்புறம் ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரிப்பட்ட பொறுப்புகளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார, சேலரி பதினாலாயிரம். அடுத்து டென்டல் சர்ஜனுக்கு B D S bachelor of dental surgeon படிச்சிருக்கணும். அதாவது ப்ராப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். ஏஜ் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளால. ஸோ அது மாதிரி தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் சேலரி.
ரேடியோகிராஃபருக்கு plus two science with diploma in radio டயக்னோசிஸில் diplo அல்லது டிப்ளமோ இன் ரேடியோ தெரபி படிச்சிருக்கணும். ஏஜ் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளால சேலரி பத்தாயிரம் ரூபாய். ஆப்டோமெட்ரிஸ்டுக்கு வந்து பேச்சுலர் இன் ஆப்டோமெட்ரி ஆர் அல்லது மாஸ்டர் இன் ஆப்டோமெட்ரி, பேச்சுலர் அல்லது மாஸ்டர் படிச்சிருக்கணும், அல்லது டிப்ளமோ இன் ஆப்டோமெட்ரி இருந்தாலும் போதும். ஏஜ் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளால சேலரி ஒன்பதாயிரத்தி ஐநூறு. அதே மாதிரி ட்ராமா கேர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து எட்டாவது கண்டிப்பாக பாஸ் ஆயிருக்கணும். கூடவே எழுத படிக்கிறதுக்கு தமிழ் லாங்குவேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளால சேலரி எட்டாயிரத்தி ஐநூறு. லேபர் எம்எம்யூ டிரைவருக்கு வந்து மஸ்ட் பாஸ்ட், கண்டிப்பாக பத்தாவது வகுப்பு பாஸ் ஆயிருக்கணும். கூடவே light and heavy transport licence கண்டிப்பாக கையில் இருக்கணும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளால சேலரி பதிமூணாயிரத்தி ஐநூறு. இந்த மேலே பார்த்து நம்ம ரெண்டு ஃபார்முமே கரெக்டாக ஃபில் பண்ணி அதை எழுதுறது கரெக்டாக எழுதணும். அந்த ரெண்டு ஃபார்மே ஃபில் பண்ணி இதோ இருக்கக்கூடிய இதோ மென்ஷன் ஆயிருக்கக்கூடிய இந்த அட்ரஸுக்கு கரெக்டாக சென்ட் பண்ணணும். எப்போ சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இருபது டிசம்பர் இருபதுக்குள்ளால அஞ்சு மணிக்குள்ளாலே நீங்கள் வந்து ஃபார்ம் வந்து உங்கள் ஃபார்ம் அங்கே இருக்கணும். ஸோ கூடவே உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும் காப்பி, நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் படிச்சிருக்கீங்களோ educations tenth twelfth and any degree certificate and etcetera etcetera நீங்கள் வேறு ஏதாவது படிச்சிருக்கீங்க, கூடுதலாக ஏதாவது படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் போட்டிருக்கீங்களா, special qualification certificate certificates and other certificates, மற்ற சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது இருந்துச்சு இதில் மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய படிப்பு அல்லாத வேறு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ், வேறு ஏதாவது படிப்புகள், வேறு ஏதாவது வேலையில் இருக்கீங்க, எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் இது கூட அட்டாச் பண்ணி மேலே கொடுத்துருக்கக்கூடிய இந்த டேட்டில் இந்த டைமில் கரெக்டாக இந்த ஆஃபீஸில் அனுப்புகிற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த வேலையை மிஸ் பண்ணாதீங்க. கிடைக்குமான்ற டவுட்டில் அப்ளை பண்ணாதீங்க, கண்டிப்பாக கிடைக்குன்ற தன்னம்பிக்கையில் அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோவை உங்களோட வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க.
தினம் தினம் தமிழக அரசு வெளியிடுற எல்லா விதமான வேலைவாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. நன்றி, வணக்கம்.